வணக்கம். ஒரு தாயின் இறப்பு உண்மையில் வந்து ஒரு தாய் இறந்த பிறகு தான் வந்து பிள்ளைகளுக்கு அருமை விளங்குது இல்லையா?
ஓ.
அப்போ இந்த வீட்டில் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து நாங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்போம். ஏன்னா இவங்க தாயெல்லாம் நல்லா பார்த்தாங்க இந்த குடும்பத்தில். அப்போ என்ன சொல்ல வாரேன் இந்த உலகத்தை நான் என்ன சொல்ல வாரேன்னு கேட்டாங்க, நாங்கள்லாம் கூடுதலாக அறியாமை தான் மக்கள் வாழ்கிறாங்க இல்லையா? கூடுதலாக ஆ அறியாமை தான் கூடுதலாக வாழ்கிறாங்க.
ஓ.
எப்படி ப எப்படி அறியாமை வாழ்கிறாங்க சொல்ல முடியல இல்லையா? எப்படி அறியாமை வாழ்கிறானாக்கா, இப்போ தன்னுடைய குழந்தைகளை வழி நடத்துகிறது அம்மா அப்பா தானே.
ஓ.
எந்த ஒரு விஷயத்துலையும் வழி நடத்துகிறாங்க. அதே மாதிரி சமயத்தையும் வழி நடத்தணும். அதாவது நீங்கள் சமயமாக இருக்கலாம், இந்துவாக இருக்க இதாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், எது இருந்தாலும் அந்த சமயத்தினுடைய உண்மைத்தன்மையை விளங்கிக் கொள்ளணும். இப்போ அந்த வகையில் வந்து என்னுடைய சமயத்தை வந்து நான் எனக்கு கற்றுக்கொள்ளையெல்லாம் போயிடுச்சு. நாற்பத்தாறு வயசு இன்னைக்கு எனக்கு ஒழுங்காக கற்றுக்கொள்ளையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் எப்படி கற்றுக்கொண்டேன்? தானாக தான். எது சரி எது பிள்ளைன்னு சொல்லி நானாகத்தான் கற்றுக்கொண்டு தான் இந்த மாதிரி வீடியோ போட்டு வரேன். முடிஞ்சால் மக்களை நீங்கள் நீங்கள் தனிப்பட்ட சிந்தனையில் சிந்திங்க. பதினாறு வயசு பூர்த்தினா நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு இல்லையா? அதே மாதிரி என்னுடைய சமயத்தில் எனக்கு தெரியாத உண்மைகளை நான் இன்றைக்கி கற்றுக்கொண்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க. யார் இந்த உலகத்தில் கடவுள்? இப்போ எல்லாரும் கடவுள் கடவுள் அல்லா கடவுள்ன்றாங்க, சிவன் கடவுள்ன்றாங்க, புத்தர் கடவுள்ன்றாங்க, கிறிஸ்டியன் இயேசுநாதர் கடவுள்ன்றாங்க. அப்போ யார் கடவுள்? கடவுள் எல்லாம் பிரித்து பேர்கள் பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? சுற்றி எங்கிட்டு பார்த்தாலும் கடவுள் ஒருத்தர் தான். இதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ அன்னைக்கு கிறிஸ்டியன் மதத்துலேருந்து வந்தாங்க, எப்படி உபதேசம் சொல்கிறாங்க இல்லையா? இதே சமயத்தில் எங்கட கோவிலேருந்து வராங்க, எப்படி வராங்க? வருஷத்தொருக்கா நோட்டீஸ் எடுத்துகிட்டு மட்டும் வராங்க பில் எடுக்க கலெக்ஷனுக்கு. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ இதை தான் சொல்ல வர மக்களை சிந்திச்சு செயல்படுங்க. எந்த சமயமுமே நல்லது தான் சொல்லி கொடுத்துருக்கு. எங்களோட சமயம் அறியாத மக்கள் கூடுதலாக இருக்கிறாங்க. அறிஞ்சி உங்களை தேடுங்க, என்ன நடக்குது இந்த உலகத்தில், யாரை நாங்கள் பின்பற்ற வேணும் என்னன்றதை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இதை தான் சொல்ல வரேன். ஓகே, நன்றி மக்களே.